ஜாதகம்லாம் ஜோதிடம் பார்க்கும்போது நமக்கு நேரம் சரியில்லை அதை மாதிரிலாம் சொல்லி பரிகாரம்ட்டு நீங்க.
சரி, எல்லாமே கரெக்டாக எழுதுறாங்கன்னு வச்சுக்கோங்க. வான் சாஸ்திரம் இல்லை இந்த ஜாதக சாஸ்திரத்தின் படி கரெக்டாக நீங்கள் இந்தியாவில் பிறக்குறீங்க, உங்களுக்கு வந்து இந்த நேரம் காலம் இந்த ஆட்டிடியூட் லாங்கிடியூட் அதெல்லாம் வச்சு ஒரே ராசிலேயே ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை.
ஆமாம்.
ஒரே ராசியில் ஒரே நேரத்தில் பிறந்த குழந்தைங்க கூட ஒரே மாதிரி இருக்கிறது. நம்ம மனம் என்ன பண்ணோம்னா நம்பும். நம்பிட்டு என்ன பண்ணோம், ஓகே இந்த தப்பு செய்யக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் இந்த கோவிலுக்கு போய் இந்த பரிகாரம் செய்யுங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம். அன்பே சிவம் மனமே குரு. நான் உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன். இது என் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளுக்கு சமர்ப்பணம்.
ஆத்மா வணக்கம் சாமி.
ஆத்மா
என்னோட நேம் கோகுல கிருஷ்ணன். நான் ஊர பக்கத்துல இருந்து வரேன். இப்போ நம்ம ஜாதகம்லாம் ஜோதிடம் பார்க்கும்போது நமக்கு நேரம் சரியில்லை அதை மாதிரிலாம் சொல்லி பரிகாரம்ட்டு நீங்க நவரத்ன கல் போட்ட மோதிரம், நீங்க இல்லை ஜோதிடர்கள் சொல்றாங்க நவரத்ன கல் இது மாதிரி மாணிக்கம் மரகதம் அதை மாதிரி போடணும் அப்படின்னாங்க.
நான் இல்லை சொல்றாங்க.
அது போட்டா பாசிட்டிவ் வைப் வரும், உங்களுக்கு எந்த ஒரு தடங்கள்லாம் நீங்கும்னு சொல்றாங்க. அது உண்மைங்களா?
இப்போ ஜாதகம் ஜோதிடம் 100க்கு 100% உண்மை.
ம்.
அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஓகேங்களா? ஆனா உங்க ஜாதகம் வந்து எப்படி எழுதப்படுது சொல்லுங்க பாப்போம்.
இந்த பிறந்த டைமை வச்சு எழுதுறோம்.
உங்க பிறந்த டைமை யார் சொல்றா?
இல்லை டாக்டர் நர்ஸு டெலிவரி பண்ணுற இடத்துல.
டாக்டர் பிறந்ததுமே கடகடன்னு டாக்டர் எழுதுவாங்களா? கை காலெல்லாம் கழுவிட்டு எல்லாம் பண்ணிட்டு டைம் பார்த்து. இப்போ அந்த காலத்துல வீட்டில் பிரசவம் நடந்தது. ஸோ நடக்கும் பொழுது அப்போ வந்து இந்த குழந்தை பிறக்குதுன்னா கரெக்டாக அந்த டைமை வந்து பார்த்து எழுதுறது எல்லாம் பண்ணுவோம். ஓகேங்களா? ஆனால் இப்போ வந்து ஹாஸ்பிட்டலில் ஒரே நேரத்தில் டாக்டருக்கு வந்துட்டு 3 பிரசவம் பார்க்க வேண்டியதாக இருக்கு.
ம்.
ஓகே, அப்போ அந்த கரெக்டான டைமு நேரம் நாளிகை எல்லாம் கரெக்டாக எழுதுறாங்களா? முதல் கேள்வி. சரி, எல்லாமே கரெக்டாக எழுதுறாங்கன்னு வச்சுக்கோங்க. வான் சாஸ்திரம் இல்லை இந்த ஜாதக சாஸ்திரத்தின் படி கரெக்டாக அந்த கோள்களுடைய இதை பார்த்து இன்னைக்கு எத்தனை ஜோசியர்கள் அந்த ஜாதகத்தை கரெக்டாக எழுதுறாங்க? இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா அந்த டைமாக வந்து அவங்க கொடுத்துருவாங்க, வாங்கிட்டு வந்து நான் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு கம்ப்யூட்டரில் போடுவேன். அது ஒரு ஜாதகத்தை ரெடி பண்ணி கொடுத்தோம், அதுதான் என் ஜாதகம்.
ஆமாம், இப்படிதான்
அப்போது அந்த காலத்தில் வான் சாஸ்திரத்தை படித்து இதை தேர்ச்சி அடைஞ்சு இருந்தவங்க எழுதுனது கரெக்டாக இருந்திருக்குமா, இல்லை நான் ப்ரோக்ராம் பண்ணி வச்ச ஒரு மிஷின்னு அதை கொடுக்குறது கரெக்டாக இருக்கும்?
அந்த காலத்தில் இருந்தது.
ரெண்டாவது, நீங்க இந்தியாவில் பிறக்குறீங்க, உங்களுக்கு வந்து இந்த நேரம், காலம், இந்த ஆட்டிடியூட், லாங்கிடியூட் அதெல்லாம் வச்சு உங்க பிறந்த நேரம், பிறந்த தேதி, அதுக்கப்புறம் வந்து பிறந்த இடம், அதை வச்சு லாங்கிடியூட் அதெல்லாத்தையும் வச்சு உங்க ஜாதகம் உருவாக்கப்படுது. மற்ற ஊர்லேயும் பிறக்கிறாங்க, அவங்களுக்கும் ஜாதகம் உருவாக்கப்படுதுன்னு வச்சுப்போம் எக்ஸாம்பிளுக்கு. ஏன்னா நம்ம இந்துயிசம்ல தான் இந்த ஜாதகம்ன்ற ஒரு விஷயம் இருக்கு, மற்ற இதில் எதுவுமே இல்லை, கிறிஸ்டின்ல இல்லை, முஸ்லீம்லேயும் இல்லை.
ம்.
ஸோ இந்த மாதிரி ஒரு ஜாதகத்தை நம்ம உருவாக்கி வைக்கிறோம்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த ஆட்டிடியூட், இந்த லாங்கிடியூட்ல நீங்க கன்னியா ராசி வைக்கிறீங்க, இல்லை சிம்ம ராசி வைக்கிறீங்க, இல்லை எந்த ராசி,
நான் மேஷ ராசி, பரணி நட்சத்திரம்.
மேஷ ராசி வைக்கிறோம், ஏதோ ஒரு ராசி வந்து நம்ம வைக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த ஆட்டிடியூட், அந்த லாங்கிடியூட்ல அந்த யூஎஸ்ல ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னா அதுக்கும் அதே மாதிரி வைக்கிறோம்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
ரெண்டு பேருக்கும் செயல்பாடு ஒரே மாதிரி இருக்குமா?
ம். ஒரே ராசியிலே பல பேர் பல விதமா இருக்காங்க.
இல்லை, இல்லை, அந்த மாதிரி வேற வேற மாதிரி இருக்காங்க.
வேற வேற மாதிரி இருக்கு.
கரெக்டா? ஒரே ராசிலேயே ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை.
ஆமா.
ஒரே ராசியில ஒரே நேரத்துல பிறந்த குழந்தைங்க கூட ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை.
ம்.
கரெக்டா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது இன்றைய காலகட்டத்தில் இந்த ராசிகளை கச்சிதமாக கணிப்பவர்கள் மிக மிக குறைவு. ஸோ உங்க நேரம் ஒன்று உள்ள கரெக்டாக கணிச்சு கொடுத்துருந்துருக்கணும். ரெண்டாவது உங்க ராசியை கரெக்டாக கணிச்சு எழுதுறவங்க இருக்கணும். இன்னைக்கு இது எல்லாமே ஒரு வியாபாரமா பார்க்கப்படுது. இப்போ நம்ம பொதுவான மக்களுக்காக பேசணும், ஆன்மீகத்துக்குள்ள வரும். ஆன்மீகத்துக்குள்ள வந்து நீங்க ஒரு ஆன்மீகத்துல ஒரு சில காலம் பயணித்து ஒரு நல்ல நிலை வரீங்கன்னு வச்சுக்கோங்க. அதாவது ஆன்மீகம் சொல்றது கோயிலுக்கு போற ஆன்மீகம் இல்லை, உண்மையான ஆன்மீகம். ஏன்னா இன்னைக்கு வந்து ஆன்மீகம்ன்றது எப்படி ஆயிடுச்சுன்னா பக்தியும் ஆன்மீகத்துக்குள்ள வந்து சேர்த்துட்டாங்க. நல்ல ஆன்மீகவாதிப்பா, டெய்லி கோயிலுக்கு போறோம்பா, அது வந்து ஆன்மீகம்.
ம்.
உண்மையான ஆன்மீகத்துக்குள்ள போறவங்க உண்மையான ஆன்மீகத்துல இருந்து ஒரு நல்ல நிலைக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு இதெல்லாம் எதுவுமே வேலை செய்யாது. சிவவாக்கியர் பாட்டே இருக்கு, ஓகேங்களா? கம்பு கொண்டு பிரபஞ்சத்தை அசையும் என்றால் அசையுமோ,
ம்.
ஓகேங்களா? ஸோ வந்து கையில கொம்பு வச்சுக்கிட்டு நான் வந்து உள்ள இருக்கிற அந்த சராசத்தை வந்து நான் அசைக்கணும்னு சுத்துறேன்னா சுத்திடுமா? அது அதெல்லாம் சுத்தாது, ஓகேங்களா? அப்படி இருக்கும் பொழுது எனக்கு பிடிச்ச கல்லை நான் எடுத்து போட்டுக்கிட்டேன்னா அந்த கிரகங்கள்லாம் மாதிரி எனக்கு ஏற்ற மாதிரி வேலை செய்யணும்னு நினச்சி எப்படி செய்யும்? அப்போ அந்த எதுக்கு வந்து உங்களுக்கு ஜாதகம்னு ஒன்று வச்சு, ஓகே இந்த நேரத்தில் இது நடக்குங்க, இந்த நேரத்தில் இது நடக்குங்க, நீங்கள் இதில் ஜாக்கிரதையாக இருக்கணும்னா நம்ம மனம் என்ன பண்ணோம்னா நம்பும். நம்பிட்டு என்ன பண்ணோம், ஓகே இந்த தப்பு செய்யக்கூடாதுன்னு சொல்லும்.
இந்த கோவிலுக்கு போய் பரிகாரத்துக்கு இந்த கோவிலுக்கு போக சொன்னாங்க. ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஜாதகத்தை போயிட்டு ஒரு ஜோசியர்கிட்ட காமிச்சிங்கன்னா பரிகாரமே இல்லை. அவன் என்ன சொல்றான், இது நடக்கும், இது நடக்காது, இது பிரச்சனை இருக்கு, இது பிரச்சனை இல்லை, அத்தோட முடிச்சிடுவான். இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, நீங்க இந்த கோவிலுக்கு போய் இதை பரிகாரம் செய்யுங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும்.
ஆமாம்.
எதுக்கு அதை கொண்டு வந்தாங்க? நான் அதை சொல்லலைன்னா, நான் சப்போஸ் நான் ஜோசியரா இருந்து நான் இந்த பரிகாரம் பண்ணுங்க உங்களுக்கு சரியா போயிடும்னு நான் சொல்லலைன்னா நாளைக்கு என்கிட்ட வரமாட்டாங்க. ஏன்? இந்த பிரச்சனை இருக்கு உனக்கு, நான் 6 மாசத்துல கால் உடைஞ்சிடும், அதுதான் உன் கட்டத்துல இருக்குப்பா, போப்பா, கண்டிப்பா உன் கால் உடைஞ்சிடும்ப்பா சொல்லி உங்ககிட்ட நான் சொன்னேன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? ஐயோ என்ன சரியான லூசா இருக்கான், கால் உடைஞ்சிடும்னு சொல்லி இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றான், உடையாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லணும் இல்லை, எனக்கு நினைப்பீங்களா இல்லையா? அதோட என்கிட்ட வருவீங்களா? சொல்லுங்க பாப்போம்.
ஆமாம்.
வரமாட்டீங்க. அப்போ நான் என்ன பண்ணணும் உங்ககிட்டன்னா, எப்பா இந்த மாதிரி உன் ஜாதகத்துல பிரச்சனை இருக்கு, நீ இந்த கோயிலுக்கு போ, உனக்கு சரியா போயிடும். அப்போ உங்க மனம் என்ன பண்ணணும்னா, ஓகே என் கால் உடையும்னு சொன்னாங்க, நான் அந்த கோயிலுக்கு போனா எனக்கு வந்து பிரச்சனை சால்வ் ஆகும்னு சொன்னாங்க, அப்ப நான் அந்த கோயிலுக்கு போனா எனக்கு கால் உடையாது. இங்க என்ன செயல்படுது?
மனம்.
மனம்தான் செயல்படுது சரிங்களா? ஸோ உங்க மனம் என்ன பண்ணுதுன்னா, அப்ப எனக்கு கால் உடையாது. அப்ப என்ன, ஏதாவது பைக்ல போறோமோ ஃபாஸ்டா போகும்போது ஐயோ அந்த மாதிரி சொன்னாங்க, நம்ம இந்த மாதிரி பரிகாரம் போட்டால் கால் உடையாது, ஆனாலும் நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும், கரெக்டா? ஸோ அந்த மனமாகப்பட்டது எல்லா இடத்துலையும் அந்த உஷாரா இருக்கிறது, ஜாக்கிரதையா இருக்கிறது, அந்த வேலையை வந்து நம்ம என்ன பண்றோம்னா, நம்ம வந்து இந்த கல்லை போட்டா இது சரியாயிடும், இந்த கல்லை போட்டா இது சரியாயிடும் அவங்க கொடுக்குறாங்க. இப்போ அந்த கல்லு சரி செய்தா உங்க மனம் சரி செய்தா? இங்க
மனம்.
மனம் தான் சரி செய்யுது. ஆனா நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், இந்த கல்லை போட்டதுனால எனக்கு இவ்வளவு நல்லது நடக்குதுன்னு. இதே கல்லை தான் அவர் வந்து 10 பேர்கிட்ட கொடுத்துருப்பாரு. இப்போ 10 பேர் சரியா இருந்திருப்பாங்க. இல்லைன்னா அதே கல்லை அவர் எடுத்து போட்டிருந்தாருன்னா, நான் வந்து போய் கேட்குறேன், என் நேரமே சரியில்லை, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப வறுமையோடைய உச்சத்துல இருக்கேன் நான் வந்து இப்போ இந்த ப்ராப்ளம் எல்லாம் இருக்குதுலாம் வெளில வரணும், எனக்கு ஒரு வழி கொடுங்கன்னு கேட்குறேன். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த கல்லை போட்டுக்கோங்க, டெய்லி போயிட்டு காலையில் சாயங்காலம் அந்த கோயிலில் போயிட்டு சுற்றிட்டு வாங்க, உங்களுக்கு வந்து உங்கள் பிரச்சனைகள் இருந்ததெல்லாம் வெளில வந்துடுவீங்க, பணம் வந்து ஏதாவது ஒரு வெளில உங்களுக்கு வந்து சேர ஆரம்பிச்சிடும்னு சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அதை நம்பி நீங்கள் வந்துடுறீங்க, அவர் சொல்றதை செய்றீங்க. இதையே அவர் செஞ்சாருன்னா அவரே வாய் வலிக்கு உட்காந்து ஜாதகம் பார்த்துக்கணும், சந்தோஷமா அதை பண்ணிட்டு அவர் வந்து பணம் வந்து வர செய்யும், ஜாலியாக வந்து வீட்டில் இருக்கலாமே, எந்த வேலையும் செய்யாம. ஸோ இந்த ஜாதகம் அதெல்லாம் உண்மையா இருந்தது. இந்த ராசி கற்கள் போடுறதோ ஜாதகம் இப்போதான் எல்லாமே வந்துட்டு மிஷின்லேயே உருவாக்கிடுறாங்களே எல்லா கல்களையுமே. அதனால வந்து உண்மையான கல்கள் கிடைக்கிறதும் அதை உண்மைன்னு கண்டுபிடிக்கிறதுக்கும் இப்போ வந்து வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ரெண்டாவது, உண்மையா ஜாதகம் சொல்றவங்க மிக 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 குறைவு. சொல்றவங்களையும் நம்பி நம்ம வந்து போறதில்லை. ஏன்னா எனக்கு நல்லது சொன்னாதான் அவர்கிட்ட அடுத்தது போவேன்.
எனக்கு கெட்டது சொன்னாலும் நான் ஏன் அவர்கிட்ட மறுபடியும் போக போகிறேன்? நான் உணர்த்துற பார்த்து எனக்கு யார் நல்லது சொல்லுவாங்களோ அவர்கிட்ட போக கேட்டேன்.
ஆனா அந்த கல்லும் உண்மையா இருந்து அந்த ஜாதகம் சொல்றவரும் உண்மையா இருந்தா அது நடக்குமா?
அது ரொம்ப ரேர். அந்த மாதிரி எல்லாம் இப்போ எனக்கு தெரிஞ்சு பெருசாக யாருமே ஆத்மா தான்.
சரி.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.